அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனை தான். அவங்கவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் சிக்கிட்டு தான் இருக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய வருமானமானது நம்முடைய அன்றாட செலவுகளுக்கே பத்த மாட்டேங்குது. அப்படிங்கும்போது அதில் இறுக பிடிச்சி மிச்சம் செஞ்சு வட்டி மட்டும்தான் நம்மளால் கட்ட முடியுதே தவிர கடன் வாங்கினதில் ஒரு துளி கூட அசலை வந்து செலுத்த முடியலன்ட்டு வருத்தப்படுவோம். இன்னும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலை எண்ணம் கூட இந்த கடன் சுமையினால் வருது அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட மரணத்தை விட கொடிய இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து நான் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் 9 செவ்வாய்க்கிழமையில செஞ்சு வரும்போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கும் சொந்த வீடு மனை அமையும் யோகத்திற்கும் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை தாராளமாக நீங்கள் இப்போ சொல்கிற இந்த வழிபாட்டையே நீங்கள் வந்துட்டு செஞ்சு வரலாம். இந்த முறை அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கூடுதல் சிறப்பாக கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். இது அவருக்குரிய செவ்வாய்க்கிழமை நாள்லேயே வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு நாளைக்கு காலையில் 3:34 தொடங்குதுங்க. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் அதிகாலை 4:51 முடியுது.
ஒரு சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண நாட்களை செய்வதை காட்டிலும் ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் மற்றும் திதி வரும்போது செஞ்சோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாகவே நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் வேகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் நாளைக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாளை யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. மேலும் நாளைக்கு தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா 18. இதில் வரக்கூடிய 1 + 8ன்னு நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு 9ன்னு கிடைக்குது. அதாவது 9 அப்படிங்கிற எண் கிடைக்குது.
கூடவே ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூலை மாதம் 2ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 2ங்கிற தேதியும் ஜூலை மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 7வது மாதம். இதை ரெண்டையும் நம்மளுக்கு ஆட் பண்ணும்போது 9 அப்படின்னு கிடைக்குது.
9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். இப்போது செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை, முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நட்சத்திரம், செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் வரக்கூடிய தேதி, இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளைக்கே தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு தொடங்கி தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நடுவில் ஏதேனும் ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களால் வந்து செய்ய முடியல, அதாவது பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, இல்லை எங்கேயாவது ஊருக்கு போயிட்டீங்க அப்படிங்கும்போது
அந்த வாரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வரும் வாரத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும். செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் செவ்வாய் ஓரை வரும். நீங்கள் காலையில் 6 to 7 பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதை தவற விட்டவங்க இரவு 8 to 9 மணிக்கு செய்யுங்க, அதி அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த 2 நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்தை வந்துட்டு நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. இப்போ சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் குறைஞ்சது பாலாபிஷேகம் மட்டுமாவது நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ 5 படங்கள் இருக்கக்கூடிய ஃபோட்டோவில் தான் உங்களுக்கு முருகப்பெருமான் படமும் இருக்குது அப்படிங்கும்போது பரவாயில்ல, நீங்கள் அதையவே வந்து தூய்மைப்படுத்தி வச்சுக்கலாம். அதன் பிறகு 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி பூவும் மஞ்சள் நிற சாமந்தி, குண்டுமல்லி இது மாதிரி பூக்கள் வந்து நீங்கள் வச்சிடுங்க. ஒரு டம்ளர் பாலை வந்துட்டு நீங்கள் நிவேதனமாக வச்சுடுங்க. அதன் பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க. இந்த நாளில் நீங்கள் 6 வெற்றிலை கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அதி அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். சொந்த வீடு அமைவதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, எல்லாத்துக்குமே, அதாவது எந்த மாதிரி காரணமாக இருந்தாலும் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அது மாதிரி கூட நீங்கள் வந்து ஏற்றி வரலாம். வீட்டில் ஸ்டார் கோலம் வந்து போடுங்க. அதாவது நட்சத்திர கோலம் போட்டு ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் ச ர வ ந ப வ அப்படிங்கிற எழுத்தை எழுதி அதில் கூட நீங்கள் ஒவ்வொரு அகல் தீபமாக மொத்தம் 6 அகல் தீபம் வந்து ஏற்றலாம். இல்லைன்னா நடுவில் ஒரு அகல் தீபமாவது ஏற்றலாம். இதெல்லாம் வந்து கம்பல்சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் அதெல்லாம் செய்யலினா கூட இப்போ நான் சொல்ல போகிற முறையில் வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, இல்லை வீட்டில் பயன்படுத்தாத ஏதாவது ஒரு சில்வர் தட்டு வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல. அதை எடுத்து நல்லா தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிடுங்க. சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதில் கைப்பிடி அளவு வந்துட்டு நீங்கள் துவரம்பருப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த துவரையை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. தனியாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அதை நல்லா தட்டத்தில் வந்துட்டு பரப்புன மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் நாணயத்தை வந்து வைக்கணும். 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் 9 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி 9ங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். மேலும் 1 ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாணயம். இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பணம் சேரணும் இல்லையா? பணம் சேர்ந்தால் தானே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும். அதனால நம்ம இந்த இடத்துல மகாலட்சுமிக்கு பிரியமான 1 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துகிறோம். செவ்வாய் பகவானுக்கு உரிய 9ங்கிற எண்ணிக்கையில் பயன்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாணயமாக அப்படியே வட்ட வடிவத்தில் வந்துட்டு நீங்கள் வைக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து இருக்கும். இப்போ இந்த ஒவ்வொரு காசு மேலேயும் ஒவ்வொரு செவ்வரளி பூ வந்து வைங்க. செவ்வரளி பூ கிடைக்கல நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் நிற சாமந்தியோ இல்லை மல்லிகை பூவோ வந்து வைங்க. ஆனால் சிவப்பு நிறத்தில் இருக்கிற செவ்வரளி பூ வைக்கும்போது நமக்கு உடனடியாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் ரோஜா பூவாவது வைங்க. ஏதேனும் ஒரு சிவப்பு மலர் வைக்கும்போது நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. அவங்களுக்கு பிரியமானதெல்லாம் இப்படி நம்ம செய்யும்போது சீக்கிரமாகவே மனம் குளிர்ந்து நம்முடைய பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பாங்க. அதுக்காக தான் இது மாதிரி பார்த்து பார்த்து நம்ம செய்யறது. இப்போ அந்த துவரம்பருப்புக்கு நடுவில் ஒரு சின்ன அகல் தீபம் வந்து ஏற்றுங்க. அதை வந்து நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது போல் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த எளிய முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ குறைந்தது 6 முறையோவாவது நீங்கள் சொல்வது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது கடன் பிரச்சனைக்கு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தீர்ப்பதற்கு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு நான் பாடி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாட்டு தாங்க. என்னுடைய உச்சரிப்பு புரியலன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேன். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், சகல விதமான பிரச்சனைகளுமே நீங்கும். குறைஞ்சபட்சம் 6 முறை, அதிகபட்சம் 27 முறை நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சங்கல்பத்தை முன்வைங்க. அதாவது என்ன காரணத்துக்காக இந்த வழிபாடு செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் இங்கே முன்வைங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்ட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. அதன் பிறகு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு அங்கே இருக்கிற பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதன் பிறகு அந்த விளக்குல இருக்கிற நெய் வந்து தீர்ந்து அது குளிர வைக்கும் சமயத்தில் நீங்கள் ஒரு பூவின் காம்பு வச்சு அதை குளிர வச்சுடுங்க. அதன் பிறகு இந்த 1 ரூபாய் நாணயமெல்லாம் வச்சுருந்தீங்க இல்லையா, இதை அப்படியே வீட்டு பூஜை அறையில் பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சுடுங்க. இதை நீங்கள் செலவு பண்ணவே கூடாது. ஏன்னா 9 வாரமும் நம்ம இதே காசை வச்சு இதே மாதிரி தான் வந்துட்டு பூஜை பண்ண போகிறோம். ஆனால் இந்த கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம வாரம் வாரம் வந்து மாற்றிடணும். இதை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாள்லேயே முடிஞ்சால் செவ்வாய் ஓரையிலேயே ஏதாவது காக்கை குருவிகளுக்கோ இல்லை பசுமாட்டிற்கோ இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யும் போது இதே நாணயத்தை வந்து, அதாவது இதே 9 காசுகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. துவரம்பருப்பு மட்டும் புதுசாக ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க.
இதே பாடலை நீங்கள் 6 முறை வந்து பாடுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 9 செவ்வாய்க்கிழமைக்குள்ளரையே வந்துட்டு பலன் கிடைச்சிருக்குது. அதாவது 3 4 அப்படின்னு வரும்போதே அவங்களுக்கு வந்து பலன் கிடைச்சிருக்குது. இருந்தாலும் அவங்க 9 செவ்வாய்க்கிழமையுமே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய விருப்பம் எப்படியோ அது மாதிரி வந்து பண்ணுங்க. ஆனால் கட்டாயம் வந்து 9 செவ்வாய்க்கிழமைக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.